Muthuselvam weather man YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். தற்போதைய நிலவரப்படி ஃபெங்கல் புயல் புதுச்சேரிக்கு நேர் கிழக்கே சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவிலும் கடலூருக்கும் சீர்காழிக்கும் 65 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. நேற்று இரவு இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் கீழ் செயல்படும் IMD என்கின்ற மாடல் நேற்றைய தினம் இரவு 79.9 என்கின்ற அட்சரேகையில் பாண்டிச்சேரியில் மையம் அமைந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. இது எதனால் அப்படின்னாக்கா 35 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கின்ற காரணத்தினால மையமும் புதுச்சேரியும் ஒரே மாதிரி லாட்டிடியூட்ல வரும். அதன் காரணமாக கரையை கடந்தது என்று அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் முற்றிலுமாக இன்னும் கரையை கடக்கவில்லை, மையம் கடலில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இன்று காலை 10 மணியோ 9 மணிக்குள் இந்த மையமானது புதுவை முதல் சீர்காழி முதல் சீர்காழி கடலூர் பரங்கிப்பேட்டை முதல் மாமல்லபுரம் மரக்காணம் இடையே கரையை கடந்து இன்று மாலை இரவு 7 மணிக்குள் முழுவதுமாக கரையை கடந்து இந்த அதீத கனமழை என்கின்ற அந்த உள் தமிழக மாவட்டங்களுக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை இன்று மாலையிலிருந்து பொருந்தும். முழுவதுமாக நிகழ்வானது கரையை கடக்க இரவு 8 மணி வரைக்கும் ஆகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போலவே விழுப்புரம், புதுவை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகப்படியான மழை இரவு முழுவதும் கொட்டி தீர்த்து நிறைய இடங்களில் வெள்ளம் வந்திருக்கும். இனிமேதான் நியூஸ் வரும். நிறைய இடங்களில் 30 சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரி மக்களோட இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்து வரும் 12 மணி நேரத்திற்கு புதுவை, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கரூர், திருச்சி மற்றும் பாத்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் அதி கனமழை முதல் அதி தீவிர கனமழை வரையிலும் பதிவாகக்கூடும். இதில் புதுவை, சீர்காழி, சிதம்பரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் 35 சென்டிமீட்டர் முதல் 45 சென்டிமீட்டரோ அல்லது 50 சென்டிமீட்டருக்கு மிக மேலேயோ மழை இருக்கலாம். ஓரிரு இடங்களில் உள் தமிழக மாவட்டங்களில் சின்ன சேலம், சேலம், மத்திய மாவட்டங்களில் கள்ளக்குறிச்சி, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் 30 சென்டிமீட்டர் வரையிலும் மழைப்பொழிவு இன்று பதிவாகும். இன்று இரவு வரைக்கும் பதிவாகும். மையமானது கரைக்கு பொறுத்தவரையில் காலை சரியாக 9:30 மணிக்கு பிறகு, இன்று காலை 9:30 மணிக்கு பிறகு சீர்காழி பூம்புகார் முதல் மாமல்லபுரம் மரக்காணம் இடையே இந்த மையமானது கரையை கடக்கக்கூடும். நாம் எதிர்பார்க்கப்பட்டது போலவே தற்போது சீர்காழி முதல் புதுவை இடைப்பட்ட பகுதிகளில் புயலானது கரைக்கு நெருங்கிவிட்டது. சீர்காழியிலிருந்து வெறும் 65 கிலோமீட்டர் தொலைவிலும், பூம்புகாரிலிருந்து 65 கிலோமீட்டர், பூம்புகாரிலிருந்து 65 கிலோமீட்டரும், புதுவையிலிருந்து 35 கிலோமீட்டர், ரெண்டுத்துக்கும் 65 35 தான் கிலோமீட்டர். நம்ம சொன்னதுக்கு 65 கிலோமீட்டர் கரெக்டா வந்து நிக்குது. சொன்ன மாதிரி 65 கிலோமீட்டர் பூம்புகாரிலிருந்து கொஞ்சம் 65 கிலோமீட்டர் தான், மேக்சிமம் 65 கிலோமீட்டர் தான் தொலைவில் இருக்கிறது. இன்று காலை 9 மணி முதல் மதியம் மாலை இரவுக்குள் முழுவதுமாக கரையை கடந்து செயலிழக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.